ஓம் சக்தி. கர்நாடகா மாநிலம் பெங்களூர் பேட்ராயன்புரம் எம் எம் ரோடை சார்ந்த பிரபு மீனாட்சி தம்பதிகள் திருமணமாகி பத்து ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து இரண்டாவது மாசமே கருவை தக்க வச்சிருக்காங்க. அவங்க சொந்த பந்தத்தோடு அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. பத்து ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அழகான ஆண் வாரிசை நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபிணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
சரி சரி.
இப்ப உங்களுக்கு கேட்கலாம். இப்ப நீங்க பத்து வருஷம் இருந்த கடுந்தவ வாழ்க்கைக்கு இரண்டாவது மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சிருக்காங்க. மூணு அமாவாசை தொடர்ந்து வரும்னு சொல்லி கரு தங்கியதுக்கு பிறகு மூணாவது மாசம் வந்து கும்பப்பல் சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு அதே மாதமே ஆண் வாரிசாவே உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. பத்து வருஷம் நீங்க இருந்த கடந்த வாழ்க்கைக்கு அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா பெங்களூர்ல இருந்து ஏராளமான தம்பதிகள் குழந்தை வரத்தை அடைஞ்சிருக்காங்க. இப்போ உங்களையும் லட்சக்கணக்கான பேர் பார்த்துட்டு இருப்பாங்க வீடியோ மூலியமா. அந்த பக்தர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் இந்த பத்து வருஷமா. எங்கெங்கேயோ எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், எங்கேயும் ஆகல. லாஸ்ட்ல இந்த வீடியோ பார்த்து நாங்கள் வந்தோம், எங்களுக்கு நல்லதாச்சு. நீங்களும் வாங்க, எல்லாம் நம்பி வாங்கோ, ஆகும் உங்களுக்கு.
சந்தோஷம். அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சந்தோஷம். இல்லை, ரொம்ப தெய்வ சக்தியாந்த அம்மா, சொல்ல முடியல.
அந்த கரு தங்கினதுக்கு அப்புறம் அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
இல்லை, உண்மை நினைச்சோம் சாமி, ரொம்ப சக்தி இருக்குது அம்மாவுக்கு. எல்லாம் வாங்க, நம்பி வாங்கோ.
இல்லப்பா, அந்த ஓ இத்தனை வருஷம் நீங்க எதிர்பார்ப்போட இருப்பீங்க.
ஆமா.
அம்மாவை தேடி வந்த ரெண்டாவது மாசமே கரு தங்கிருச்சு.
இல்லை, ரொம்ப சந்தோஷமா ஆச்சுங்க சாமி.
அந்த பேடு பாத்துட்டீங்க, கரு தங்கிருச்சுங்கிற சந்தோஷத்துல நீங்க அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷம், சொல்லிக்க முடியல சாமி. அப்போ அந்த சாமி பத்தி சொல்லிக்க முடியல, அவ்வளோ சக்தி, அவ்வளோ.
நீங்க உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்க கூடாது, சரிங்களா?
ஆமா ஆமா, மறக்க மா- மறக்க மாட்டேன் சாமி.
உயிருள்ள வரைக்கும் மறக்காம உங்களால எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் தேடி வாங்க.
சரி சார். ஆமா, சரி சாமி.
உங்களுக்கு பிறகு உங்க குழந்தையும் இந்த அம்மாவை வழிபாடு செய்துட்டே இருப்பாரு.
சரிங்க சாமி. சரி.
உங்க குலதெய்வத்திற்கு அப்புறம் இப்ப நீங்க இந்த அம்மாவை உயிரா நினைக்கிறீங்க, உண்மைதானே?
ஆமாம், ஓ ஆமாம் சாமி, உண்மைதான்.
கண்டிப்பா. இவங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுத்திருக்காங்க. இதே போல பெங்களூர்ல நூற்றுக்கணக்கான தம்பதிகளுக்கு அம்மா பிள்ளை வரத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க. நீங்க நித்த நித்தம் வீடியோ மூலியமா அம்மாவுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாய் நித்த நித்தம் ஒவ்வொருத்தருடைய வாழ்விலையும் குடும்பத்திலையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் வியப்பையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு கைப்பிடி பிரசாதத்தின் மூலியமாக எப்படி இந்த சேலத்து மகமாயால மட்டும் குழந்தை பேரை அள்ளி அள்ளி கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லி வீடியோ பார்க்கின்ற அத்தனை பக்த கோடி பெருமக்களும் வியப்பில தான் ஆழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஓம் சக்தி பராசக்தி.